இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். ஜெபத்தை குறித்த பாடத்தை ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 7-15 வரை உள்ள இறைவார்த்தைகள். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களைப் போல இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார் என்று சொல்லி இறைவனிடம் வேண்டுவதற்காக ஜெபத்தை, கர்த்தர் கற்பித்த ஜெபம் என்று நாம் சொல்லுகின்ற அந்த ஜெபத்தை சொல்லிக் கொடுக்கிறார். அன்பானவர்களே, நம்முடைய தேவைகளை ஆண்டவர் முன்னதாகவே அறிந்திருக்கிறார். நாம் கேட்பதற்கு முன்பாகவே அதை அவர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார் என்று சொன்னால் எதற்காக நாம் ஜெபம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி எழலாம். அதற்கு முன்பாக இன்னொரு கேள்வியை நாம் கேட்டால் நமக்கு முதல் கேள்விக்கான பதில் கிடைத்துவிடும். அன்பானவர்களே, ஜெபம் என்றால் என்ன? அதை முதலாவதாக நாம் உணர்ந்து கொண்டால் நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஜெபம் என்பது நம்மை பொறுத்தவரையில் ஏதோ கடினமான ஒரு காரியமாக நாம் நினைக்கின்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையில நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்னவென்றால், அவரை பொறுத்தவரையில ஜெபம் என்பது கடவுளோடு உள்ள உறவு. ஆண்டவரை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு எல்லா சூழ்நிலைகளிலுமே ஜெப வீரராக செயல்பட்டார். அவர் தந்தையோடு பேசினார். தந்தையின் திருவுளத்தையே அவர் நிறைவேற்றினார். எனவே எண்ணத்திலும் சொல்லிலும் நடவடிக்கையிலும் ஒருவர் எப்பொழுதும் கடவுளோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த சரியான உறவுதான் ஜெபம். உறவு நிலைதான் ஜெபம். ஆண்டவர் அதற்கு சிறந்ததொரு முன் மாதிரி. ஆகையினால் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய தேவைகளை எல்லாம் ஆண்டவர் நன்கு அறிந்திருக்கிறார். நாம் கேட்கும் முன்னரே அவைகளை தர வல்லவராகவும் அவர் இருக்கிறார். ஆகையினால் நாம் முதலாவதாக கடவுளோடு உள்ள உறவில் ஆழப்பட நாம் முயல வேண்டும். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லிக் கொடுத்த அந்த ஜெபத்திலே நாம் பார்க்கிறோம், விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக என்று எல்லாமே கடவுளோடு நமக்குள்ள தொடர்பை வெளிப்படுத்தக்கூடிய காரியங்களாக இருக்கிறது.
அதன் பிறகுதான் எங்களுக்கு அன்றாட உணவை தாரும் என்று சொல்லி உலக தேவைகளுக்காக ஜெபிக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். நம்மோடு உறவாடுகிற ஆண்டவரின் அன்பை உணர்ந்து அவரோடு உள்ள உறவில் நாம் முதலாவதாக ஆழப்படுவோம். அவர் நம்முடைய வாழ்க்கையில் கொடுத்திருக்கிற கடமைகளை நாம் செய்வோம். நம்முடைய சொல்லாலும் செயலாலும் நம்முடைய அனுதின வாழ்க்கையினாலும் நாம் அவருக்குரிய பிள்ளைகள் என்பதை நாம் உணர்ந்து வாழுவோம். நம்முடைய தேவைகளை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மோடு உள்ள உறவில் ஆழப்படுவதுதான் உண்மையான ஜெபம் என்பதை நாங்கள் உணர்ந்து வாழச் செய்தருளும். எங்கள் உலக வாழ்விற்கு தேவையான காரியங்களை மட்டுமே நாங்கள் முன்னிறுத்தி ஜெபிக்கிறவர்களாக அல்லாமல், நீர் காட்டின பாதையிலே நடப்பதும் எங்களுடைய சொல்லாலும் செயலாலும் நீர் விரும்பினபடி வாழ்ந்து உம்மை மகிமைப்படுத்துவதுமே சிறந்த ஜெப முறை என்பதை உணர்ந்து வாழச் செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன். God bless you.